அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனிசுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில விருச்சகம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த விருச்சகம் ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேல முழுவதுமாக விலகியது. ஆனாலும் சின்ன சின்ன அளவுக்கு உடலான தொந்தரவுகள்லாம் இருக்கும். குறிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு. அதே போல ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு எட்டு குடியவனாக புதனும் முதல் ஆறு நாள் இருப்பாரு. மே மாதம் ஆறு நாள் சுக்கிரன் ராகு இந்த கிரக சேர்க்கை இருக்கு. இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை முக்கியமா ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தா, அதுவும் சனியோட சேர்ந்து இருந்தா எதிர்பாலினருடைய அப்ரோச்சஸ்லாம் நிறைய வரும். எதிர்பாலினரால் நன்மைகள் உண்டு. முக்கியமா சொல்ல போனா இதை வந்து வயது கேட்டார் போல எடுத்துங்க. நீங்க தேடிய உறவுகள் வருமோ வராதோ, ஆனாலும் தேடாத உறவுகள் உங்களை நோக்கி வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே உச்ச சுக்கிர பெயர்ச்சியில சொல்லியிருப்பேன். சில பேருக்கெல்லாம் இந்த நேரத்துல பாதை மாறும், பயணம் மாறும் நேரம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறேன். சோ அந்த வகையில பார்க்கும்போது திருமண வயசுல இருக்கீங்க அப்படின்னாக்க இப்போ வாழ்க்கை துணைவரை, எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வரன் பாக்குறீங்கன்னாக்க வரன் செட் ஆகும். அதே போல சில பேருக்கு புதிய உறவுகளால மகிழ்ச்சி ஏற்படும். ஆல்ரெடி மேரிடா இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்க சில பேருக்குலாம் இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்போ அல்லது எதிர்பாலினுடைய சப்போர்ட்டோ வரத்துக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல பிரிந்திருக்கீங்க, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள் விலகி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுமணத்திற்கு வரன் பாக்குறீங்கன்னாக்க மறுமணத்திற்கான வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு, மறுமணமே செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சில முயற்சிகள்ல ஆரம்பத்துல உங்களுக்கு தடையா இருக்கும். ஆனா முடியும் போது அது சக்சஸ்ஃபுல்லாகவும் நன்மையாகவும் முடியும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தேடாத உறவுகள் வரும் உங்களை நோக்கி என்றே சொல்லலாம். செவ்வாயை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க நீச பங்கமாகிறாரு. ஒன்பதுல செவ்வாய் இருக்கு. ஒன்பதுல இருக்கக்கூடிய செவ்வாய் மூணாம் இடத்தை பார்க்கும். அதே போல மூணுக்குரியவன் சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கு. அப்போ தைரிய வீரியம் கூடும். அதாவது எதுலயும் துணிந்து செயல்படுவீங்க. யோசிச்சுட்டு இருந்த காரியத்துல இப்போ வந்து இறங்கி செயல்படக்கூடிய காலகட்டம். சிறுதூர பயணங்கள் நிறைய போவீங்க. அலைச்சல்கள் பயணங்கள் இருக்கும். உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். உங்களுடைய நேம் ஷேக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. அதாவது ஒரு திருமண உறவில் இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு எதிர்பாலுடைய நட்பு அப்ரோச்சஸ் வருதுன்னா நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு உறவில் இருந்துகிட்டு இந்த மாதிரி ஒரு அப்ரோச்சஸ் வருது, அதை அக்செப்ட் பண்ணலாமா வேணாவா அப்படின்னு கூட சில பேர்லாம் கேட்பீங்க. அவங்களுக்கு என்னுடைய பதில் என்னன்னா, இதனால உங்களுக்கு கொஞ்சம் நேம் கெடுறதுக்கோ உங்களுடைய புகழ் மங்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்ப காதல் வரும் அப்படின்னாக்க அது எல்லாருக்குமே அது அப்ளிகபிள் ஆகாது. அதற்குன்னு உண்டான பர்சன்ஸ் இதை எடுத்துங்க. மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஜென்ரலா புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, ஆப்போசிட் ஜென்ரலால உங்களுக்கு நன்மை இருக்கு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் சரி, அல்லது உறவுகள்ல கூட சொல்ல போனாங்க. அடுத்தது வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அவருக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வேலை தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, உங்களுக்கு குருவை பொறுத்தவரையிலும் எட்டாம் இடத்துக்கு மே பதினாலாம் தேதியில இருந்து போயிடுவார். ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதுல செவ்வாய் இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க வேலை விஷயமா பாத்தீங்கன்னாக்க ஒரு தொலைதூர பயணமோ அல்லது வேற ஒரு மாநிலத்துக்கு வேலைக்காக முயற்சி பண்றீங்கன்னா அது சாத்தியம் இருக்கு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இரண்டாம் பாவகத்தை தன் வீட்டையே பாக்குறதுனால ஆல்ரெடி நீங்க தொலைதூரத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்க, வேற ஒரு ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னாக்க, அலைச்சலோடு இருக்கீங்கன்னாக்க, அப்படிப்பட்டவர்களுக்கு சொந்த ஊருக்கு வர்றது அல்லது வெளிநாட்டுல இருப்பவர்களுக்கு தாய்நாட்டுக்கு வந்து இங்கேயே ஒரு வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெறும். அதுல ஏதாவது பாதிப்பு வந்துருமானா கண்டிப்பா வராது, பணம் வரும். சொல்ல போனா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் பாவகத்தை பாக்குறதுனால உங்களுக்கு வருமானம்லாம் இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் பெருசா குறையாது, நல்லாவே இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட புதிய திட்டங்களை போடுவீங்க, புதிய முயற்சிகளை செய்வீங்க, புத்திசாலித்தனமா செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. ஐந்தாம் பாவகத்துல சனி இருக்கும்போது ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் சரி, அல்லது பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்குமே ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஆறாம் பாவகத்தில் இருக்கு. அப்போ வேலை பார்க்கிறவங்களுக்கு, குறிப்பா அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை, கௌரவம், புகழ்லாம் கண்டிப்பாக உண்டு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. அதே போல பதவி உயர்வுக்காக எதிர்பார்க்கிறீங்க அல்லது ஊதிய உயர்வுக்கு எதிர்பார்க்கிறீங்கன்னா அதற்கான நல்ல செய்தியும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உண்டு. குட் நியூஸ் வரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு, ஒரு உயர் பதவியில இருந்து ஒரு பெரிய கம்பெனியில ஒர்க் பண்றவங்களுக்கு அல்லது பெரிய கம்பெனியில ஒரு எம்ப்ளாயா இருப்பவர்களுக்குமே சேலரி ஹைக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கலாம். முதல் பதினஞ்சு நாள் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடனை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. கடனுடைய அழுத்தம் இல்லை. ஏன்னா ஆறாம் அதிபதியும் நீச பங்கமாக தான் ஆகிறாரு, ஒன்பதுல இருக்கிறாரு. அதனால கடனை வெற்றிகரமாக சமாளிச்சு இந்த மாதத்தை பொறுத்தவரை கடன் தொல்லை இல்லாம இருப்பீங்க. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம தான் இருக்கும். இந்த மாதிரி சுற்றுலா போறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் உண்டு. பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நிறைய டிராவல் பண்ற மாதிரி கூட இருக்கும் சில பேருக்கெல்லாம். மேலும் உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதுல செவ்வாய் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்க பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள், வில்லங்கங்கள் அல்லது வழக்குகள் இழுபறியா இருக்கும். அது அப்படியே வழக்குல போயிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனாலும் இந்த சூரியனை பொறுத்தவரையிலும் முதல் பதினஞ்சு நாள் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வழக்குகள்ல வெற்றிகரமாக சமாளிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அடுத்த பதினஞ்சு நாள், அதாவது மே பதினஞ்சுல இருந்து மே முப்பத்தி ஒண்ணு வரலும் சூரியன் பொறுத்தவரையிலும் உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு வந்துடும். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும் போது இந்த செவ்வாயும் நீச பங்கமா இருக்குன்னு வச்சீங்களேன் ஒன்பதுல. அப்பதான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க வழக்கு சில பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியா இருக்கிற மாதிரி இருக்கும் மாதத்தோட பிற்பகுதியில. அதுவும் சொத்து சம்பந்தமான வழக்கு அல்லது டிவோர்ஸ் கேஸ்ல இருப்பவர்களுக்கு சொல்றேன் நானு. அதே போல நீங்க சம்பாதிக்கிறதை விட எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் அதிகமாகவே ஆகும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். விரையாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஏழாம் அதிபதியாகவும் வரார். அவர் ஐந்தாம் பாவகத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில தான் உங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படும். சில பேருக்குலாம் பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள்லாம் கூட இருக்கும் அந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ற மாதிரியே இருக்கும். பிள்ளைகளுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க, ஆனா அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. வளர்ந்த பிள்ளைங்களோட மன வருத்தங்கள்லாம் இருக்கும். சின்ன குழந்தைகளாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால சின்ன குழந்தையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் டேக் கேர் எடுத்துங்க. இந்த சூரியன் ஏழாம் இடத்துக்கு வரும்போது மாதத்தோட பிற்பகுதியில குறிப்பா கணவன் மனைவி ஒரே வீட்டுல இருக்கீங்க, பிரியாம இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்து போகும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணைவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகும். ஒர்க் பண்ற இடத்துல சக பணியாளர்கள், உங்களுடைய நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு வரலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளுடன் முரண்பாடுகள் வரலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாசுக்கா நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மாதத்தோட பிற்பகுதியில வாக்குவாதம் யார்கிட்டயுமே செய்யாதீங்க. ஏன்னா குருவோட பார்வை இரண்டாம் பாவகத்துக்கு விழும்போது உங்களுடைய கருத்தில் தெளிவாக இருப்பீங்க. இதுதான், இப்படிதான், நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு திட்டவட்டமாக பேசக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகும்னாக்க மத்தவங்க உங்களை ஹெட்வெயிட் உள்ளவர் அல்லது கர்வம் உடையவர், கோபக்காரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு உங்களை அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சூரியன் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறதுனால உங்களுக்கே ஒரு டென்ஷன், கோவம்லாம் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மாதத்தோட பிற்பகுதியில நல்லது. சூட்டு சம்பந்தமான வியாதிகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் அப்பப்போ வரும்னு சொல்லியிருக்கிறார். அதுல மட்டும் கொஞ்சம் முன்கூட்டியே நல்ல உணவு சாப்பிடுறது, உணவு விஷயத்தில் கவனமா இருக்கிறது, பழைய உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது, அதே போல கொஞ்சம் வாக்கிங் போறதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஹெல்த் பொறுத்தவரையிலும் பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்கா அர்த்தாசிரம சனி போல கடினமான காலகட்டம் இல்லை. வேலை விஷயத்துல கூட பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் உங்களுடைய சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பவர்களுக்கு. அதனால முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பத்துக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது மாதத்தோட முதல் பகுதியிலேயே இத்தனை நாளா வேலைக்கே போகல, இனிமேலாவது போலான்னு ட்ரை பண்றேன், வேலை கிடைக்குமான்னு என்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு பணிக்கு தேர்வு எழுதுறீங்கன்னா இந்த முதல் பதினஞ்சு நாள் பொது பலனா சொல்லணும்னாக்க அதுல சக்சஸ் பெறுவீங்க. ஆனா உங்க சுய ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான அந்த பிராப்தம் இருக்கணும். எதுலையுமே நமக்கு ஒரு பிராப்தம் இருக்கணும். காதல் சக்சஸ் ஆகணும்னா கூட நம்ம ஜாதகத்தின்படி அந்த பிராப்தம் இருக்கணும். அதே போலதான் இப்போ திருமணம் நடக்கும், மறுமணத்திற்கு வரன் பாக்குறீங்கன்னா கூட மறுமணத்திற்கான வாய்ப்புகள்லாம் உண்டுன்னு நான் சொல்றேன்னாக்க நம்ம ஜாதகத்துல இந்த கலஸ்தர தோஷமோ அல்லது புனர்ப்பு தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா நடந்துரும். அது இருக்குன்னா உங்களுக்கு எத்தனை குரு பயிற்சி எத்தனை சனி பயிற்சி மாறினாலையும் தடையா இருக்கும். அந்த தடைக்கு உங்க ஜாதகத்துலதான் தீர்வு இருக்கு. அதை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய கோவில் போயிட்டு கோவில் குளம் போயிட்டு வர்றது அல்லது பரிகாரம் செய்யறதன் மூலம் அதை தடையை உடைக்கலாம், திருமணமும் ஆகும். அதை நாம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அது வந்து பொது பலனா அது யாராலையுமே சொல்ல முடியாது, அதுதான் உண்மை. அதே போலதான் இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நட்சத்திரத்தின் வகையில பார்க்கும்போது இங்க விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் இருக்கு இல்லையா? விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பண விஷயத்தை பொறுத்தவரையில கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்கும், ஏற்ற இறக்கமா தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனா மாதத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு வெளியில எதிர்பார்த்த லம்சம் அமௌண்ட் கைக்கு வரும். அல்லது ஊதிய உயர்வு எதிர்பார்க்கறீங்கன்னா ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே போல அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சுற்றுலா போயிட்டு வருவீங்க, கோயில் குளம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல்கள் பயணங்கள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அரசு பணியில் இருக்கிறீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில மரியாதை, புகழ், கௌரவம் எல்லாம் இருக்கும். அது பிரைவேட்ல இருந்தாலும் சரி கவர்மெண்ட்ல இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க தான் முக்கியத்துவமா இருப்பீங்க, உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். ஆனா ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். எதிர்பாலினருடைய சப்போர்ட் நல்லாவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். நிறைய அப்ரோச்சஸ் கூட வரும். இளைய தலைமுறையாக இருந்தீங்கன்னாக்க காதல் கைகூடும் அல்லது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகும் வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் உடல்நல விஷயத்துல குறிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, கவனம் செலுத்திக்கணும். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய பூர்வீகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு அல்லது பூர்வீகத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, வெளியூர்ல இருந்தீங்கன்னா கூட வந்துட்டு போவீங்க குறைந்தபட்சம். சில பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க சிறுதூர பயணம் போயிட்டு வருவீங்க, சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. மாதத்தோட பிற்பகுதியில பணம் கூடுதலாகவே வரும். அதாவது உங்களை விட்டு விலகி போன உறவுகள், குறிப்பாக உங்க சொந்தங்கள், அந்த சொந்தங்கள் அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணைவராக கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு அல்லது அவர்களோடு சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. சப்போஸ் வாழ்க்கை துணைவர் விட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னாக்க, தோஷங்கள் இல்லாம பிரிஞ்சிருக்கீங்கன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. விலகி போன உறவு வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேடாத உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சொல்லப்போனா இனிமேல் நீங்க புத்திசாலித்தனமாகவும் கடுமையான உழைச்சும் இதெல்லாம் நம்ம தோத்தோன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில செயல்பட போறீங்க. அதன் மூலம் வெற்றி உண்டு. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து சிறப்பா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா விவசாயம் சார்ந்த தொழில், அரசு பணியில் இருப்பவங்க, அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர்கள், மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், யூனிஃபார்ம் சர்வீஸ் போலீஸ், தீயணைப்புத்துறை, மிலிட்டரி அல்லது சுகாதார பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் இருக்கும் அல்லது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல அலைச்சல்கள் பயணத்தோடு பணி செய்யக்கூடியவர்கள், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, அலுவலகத்துல பணிபுரியவங்க, நிர்வாகத்தில் இருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் மின்சார துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் முன்னேற்றங்கள் உண்டு. இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். கம்ப்யூட்டர் மீடியா போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் துறையில் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றங்கள் உண்டு. வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் பெட்டராகவே இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில புதிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடுறீங்கன்னா புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். மொத்தத்துல இந்த மாதம் வந்து பெட்டராகவே இருக்கு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யறது சிறப்பை கொடுக்கும். அதாவது நீங்க காஞ்சிபுரத்து பக்கம் இருக்கீங்கன்னாக்க பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல போயிட்டு அந்த சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு ஜேஷ்டா தேவியும் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அப்படி முடியாதவங்க உங்க அருகாமையிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்து அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுங்க பாருங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.